ஏன்பா ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் தோத்தீங்க, ரெண்டாவது மேட்சா ஜெயிச்சு சீரீஸை வின் பண்ண ட்ரை பண்ணுவீங்கன்னு பார்த்தா இப்படி மண்ணக்க வீட்டு வந்து நிக்கிறீங்க. இப்படி நம்ம இந்தியன் cricket டீமை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி அறுபத்தி நாலு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம், இது ஒரு டீசென்டான டார்கெட் தான். ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ரெகுலர் இன்டர்வல்ல விக்கெட் எடுத்தாங்க. கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல மிச்சல் மார்ஸும் ஹெட்டும் ரொம்ப கவனமா ஸ்லோவா தாங்க அவங்களோட இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்களோட விக்கெட்டை வேகமா எடுக்கணுமே அப்படின்னு நினைக்கும் போது அர்ஷ்தீப் சிங் வந்து நான் மிச்சல் மார்ஸை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சல் மார்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அடுத்த கொஞ்ச நேரத்துல ஹர்ஷித் ராணா ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இந்த ரெண்டு விக்கெட் போனோடனே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்லப்பா, இம்பார்ட்டன்ட் விக்கெட்டை வந்து தூக்கிட்டோம், இது மாதிரி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தா போதும், ஈஸியா ஆஸ்திரேலியாவை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க நம்ம இந்தியாவுக்கு ஏமனா மேத்யூ ஷார்ட் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கூட ரென்சாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க அக்சர் பட்டேல் வந்து ரென்சா வந்து போல்ட் ஆக்குனாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அலெக்ஸ் கேரியோட விக்கெட்டை வாஷிங்டன் சுந்தர் வந்து எடுத்தாங்க. ஆனா மேத்யூ ஷார்ட்டோட விக்கெட்டை மட்டும் எடுக்கவே முடியலங்க. அவர் ஒரு அழகான வாய்ப்பு வந்து கொடுத்தாரு. சிராஜ் கைக்கு வந்து கேட்ச போய் வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் மேத்யூ ஷார்ட்டு இதுதான்ப்பா எனக்கு கிடைச்ச சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து எழுபது ரன்னுக்கு மேல எடுத்து செஞ்சுரி நோக்கி போக ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் எப்படியோ மேத்யூ ஷார்ட்டோட கேட்சை நான் தானே விட்டேன், நானே பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிராஜ் அவரோட கேட்சை பிடிச்சிட்டாருங்க. ஆனா அப்ப அவரோட கேட்சை பிடிச்சி என்ன பிரயோஜனம்? ஏன்னா அதுக்கப்புறம் வந்து கோன்லியும் மைக்கேல் ஓவனும் நாங்க இருக்கோம், நாங்க வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஈஸியா மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அப்பதாங்க எப்படியோ மைக்கேல் ஓவன் வந்து அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் வந்து போச்சு. அப்போ வந்து நம்ம இந்தியன் ஃபேன்ஸ்க்கு ஒரு நப்பாசை, சரிப்பா இந்தியா இன்னும் ரெண்டு விக்கெட் எடுக்கணும், கொஞ்சம் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ட்ரை பண்ணா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவை அந்த அளவுக்கு ரன் அடிக்க விடாம நல்லா ஃபீல்டர்ஸ்லாம் முன்னாடி கொண்டு வந்து சிக்ஸ் ஃபோர் போனா கூட பரவாயில்ல, விக்கெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சிங்கிள் ஓடுனா என்ன, என்ன ஓடுனா என்ன, அவங்களே மேட்சை முடிச்சுட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டாங்க. இதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்ட காணொலி என்ன பண்ணிட்டாரு, அப்பா இதுதான் எனக்கு சூப்பரான சான்ஸு, நான் ரெண்டு ரெண்டு ரன்னா ஓடி மேட்சை வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு ரன்னா ஓடி இந்த மேட்சை வந்து ஆஸ்திரேலியா ரெண்டு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்ச்ல இந்தியா தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இன்னுமே பவுலிங்ல நல்ல ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கலாங்க.
பவுலிங்ல வந்து சொதப்புனால தான் இந்த மேட்சை வந்து தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா என்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மேட்ச்ல வந்து நம்ம குல்தீப் யாதவ் வந்து போட்டிருக்கணும். எப்பயுமே அடிலைட் பிச் வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக தான் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது குல்தீப் யாதவை எப்படி போடாம விட்டாங்கன்னே தெரிலங்க. ஏன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர் ஜாம்பா வந்து மனுஷன் வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நாலு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இதே இன்னைக்கு மேட்ச்ல குல்தீப் யாதவ் இருந்திருந்தாரு அப்படின்னா நம்ம இந்தியாவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா வந்து இருந்திருக்கும். ஏன் இந்தியா இந்த மிஸ்டேக்கை பண்ணாங்க அப்படின்னு வந்து தெரியல. இப்ப இந்த மேட்சை இந்தியா தோத்தனால ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஓடிஐ சீரீஸே வந்து தோத்துட்டாங்க. மூணாவது மேட்சையாவது வின் பண்ணி ஆறுதல் வெற்றியவாவது நம்ம இந்தியா அடையிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.